இன்னைக்கு எபிசோடில் செந்திலும் மீனாவும் குவார்ட்டர்ஸ் அலாட் ஆனதை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க. மீனாவுக்கு அவங்க ஆஃபீஸ்லேருந்து குவார்ட்டர்ஸ் அலாட் ஆயிருக்கும். மீனா செந்தில் கிட்ட அதை சொல்லுவாங்க, குவார்ட்டர்ஸ் அலாட் ஆயிடுச்சுங்க, ரொம்ப சீக்கிரமாக அலாட் ஆயிடுச்சு, அது வேண்டான்னு சொல்லி எழுதி கொடுக்கறது பெரிய ப்ராசஸ்ஸு, இது முதலையே நான் பண்ணியிருந்திருக்கலாம், நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த குவார்ட்டர்ஸை அலாட் ஆகிற வரையிலும் அமைதியாக இருந்தேன், இப்போ என்ன பண்ணுறதுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. செந்தில் நம்ம தனியாக போயிடலாம், அந்த குவார்ட்டர்ஸில் போய் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவார். மீனா செந்தில் கிட்ட என்னங்க பேசுகிறீங்க, இவ்வளோ அழகான வீடு இருக்குது, அழகான குடும்பம் இருக்குது, இதை விட்டுட்டு தனியாக போய் இருக்கணும்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் சரிப்பட்டு வராது, அங்கெல்லாம் போக வேண்டாம், நம்மளுக்கு எதுக்குங்க குவார்ட்டர்ஸு, நான் எழுதி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை மீனா, இல்லை நீ எழுதி கொடுக்காத, பழனி மாமாவுக்கும் அத்தைக்கும் ரூம் இல்லைல்ல, அவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லுவார். மீனா என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லைங்க யாருக்கு குவார்ட்டர்ஸ் அலாட் ஆயிருக்கோ அவங்க தான் இருக்கணும், அதுவும் போக பழனி மாமாவுக்கு மாமா அத்தையோட ரூமை கொடுத்துருக்காங்கல்ல, அப்புறம் என்னங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி நாம வேணா வாரத்துல ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அங்க போய் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாரு செந்தில். மீனா அதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க, மாத்தி மாத்தி அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே எல்லாம் இருக்க வேண்டாம், எதுக்குங்க இது தேவையில்லாத வேலை, நான் வேண்டான்னு சொல்லி எழுதி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா செந்திலுக்கு மனசே இருக்காது. அடுத்த நாள் காலையில மீனாவுக்கு தெரியாம அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போயிட்டு அவங்க கிட்ட நீங்க மீனா கிட்ட எடுத்து சொல்லுங்க, இந்த மாதிரி குவார்ட்டர்ஸ் அலாட் ஆயிருக்கு, அங்க போகணும்னு சொல்றேன், மீனா வேண்டான்னு சொல்றா, நீங்க தான் கொஞ்சம் எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொல்வாரு. மீனா அப்பா என்ன சொல்வாருன்னா, இல்லைங்க அது கூட்டு குடும்பத்தை பிரிச்ச மாதிரி ஆயிடாதா, நாங்க சொன்னோன்னா அது சரியா வருமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்வாரு. இல்லைங்க நான் தானே வந்து சொல்றேன், நீங்க கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க உங்க பொண்ணுக்கிட்ட, நாங்க தனியா போகணும்னு ஆசைப்படுறேன், எங்க குடும்பம் நல்ல குடும்பம் தான், நல்ல அண்ணன் தம்பிங்க தான், கொஞ்ச நாள் தனியா இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க, நீங்க மீனா கிட்ட மறக்காம பேசுங்க இது பத்தி அப்படின்னு சொல்வாரு. மீனாவோட அப்பாவும் சரின்னு சொன்னதும் செந்தில் கிளம்பி போயிடுவாரு. அவர் கிளம்பி போனதும் மீனாவோட அப்பா அவங்க அம்மா கிட்ட, என்ன மீனா இப்படி இருக்கா, மாப்பிள்ளையே குவார்ட்டர்ஸ் அலாட் ஆயிருக்கு, தனியா போகணும் அப்படின்னு சொல்றாரு, இவ வேணான்னு சொல்றா, நான் போய் பேசுறேன் அப்படின்னு சொல்வாரு. மீனாவோட அம்மாவும் என்ன சொல்வாங்கன்னா, நிறைய பொண்ணுங்க தனி குடுத்தனம் போகணும்னு ஆசைப்படுவாங்க, இவ என்னடானா மாப்பிள்ளையே கூப்பிட்டு இவ போக மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லுவாங்க. மீனாவோட அப்பாவும் ஆமா அந்த கிளிக்கூண்டு மாதிரி அந்த அந்த சின்ன வீட்டுல கிட்டத்தட்ட பத்து பேர் வரைக்கும் இருக்காங்க, அதுல போய் இருக்கணும்னு ஆசைப்படுறா பாரு, நான் போய் பேசுறேன் அப்படின்னு சொல்லுவாரு. அவங்க அம்மா நானும் கூட வரேன்பாங்க. இல்லை நான் போய் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போவாரு. சரவணன் வீட்டுக்கு வந்ததும் ரூம்ல போய் மயிலுக்கிட்ட, என்ன பிளான் வச்சிருக்கீங்க? அடுத்ததா எங்க அப்பா கடையை ஆட்டையை போடலான்னு பாக்குறீங்களா? குடும்பமா சேர்ந்து என்ன பிளான் பண்ணிருக்கீங்க சொல்லு, உங்க அப்பா எதுக்கு இங்க வேலைக்கு வராரு அப்படின்னு சொல்லிட்டு மயிலுக்கிட்ட கோவமா கத்துவாரு. மயில் என்ன சொல்லுவாங்கன்னா, அதெல்லாம் இல்லைங்க, ஒரு பேச்சு வந்துச்சு, அது பேசுனாங்க, ஆனா எங்க அம்மா அப்பாவை தனியா கூப்பிட்டு நான் சொல்லிட்டேன், அங்கெல்லாம் வேலைக்கு வரமாட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்காத, நீ முதல்ல மாமா மாமான்னு என்னைய கூப்பிடாத, உங்க அப்பா இப்பதான் கொஞ்ச நேரம் முன்னாடி அங்க வந்துட்டு போனாரு, நாளையில இருந்து வேலையில சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு அப்படின்னு சொல்வாரு. நீ என்னதான் பொய் சொல்லல, முதல்ல எம்ஏ படிச்சிருக்கேன்னு பொய் சொன்ன, ரெண்டாவது மாப்பிள்ளை கூட சண்டை போட்டதுக்காக குழந்தை உண்டாயிருக்குன்னு பொய் சொன்ன, இப்படிலாமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சண்டை போடுவாரு. மயிலு அவங்க அம்மா கிட்ட போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோல அவங்க அம்மா பாக்குறதுக்காக போவாங்க. அங்க அவங்க அம்மா கிட்ட ஏற்கனவே கடன் வாங்கினவங்க கத்திக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல மயிலு அங்க ஆட்டோல போய் இறங்குவாங்க. அவங்களும் பார்ப்பாங்க, எல்லாரும் சத்தம் போடுறத பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த லேடி வந்திருந்த லேடி என்ன சொல்லுவாங்கன்னா, இதோ இவ கல்யாணத்துல வாங்கினது ஐம்பதாயிரம் ரூபாய் பணம், ஒழுங்கா அடுத்த மாசம் நீ குடுக்கலன்னா நான் போலீஸ்க்கு தான் போவேன், யாரு நினைச்ச அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போயிடுவாங்க. பாண்டியன் அவங்க வீட்டுல டேபிள் பக்கத்துல உட்காந்து பணத்தை திரும்ப திரும்ப எண்ணி பார்த்துக்கிட்டு இருப்பாரு. பக்கத்துல பழனியும் சரவணனும் உட்கார்ந்துருப்பாங்க. பணத்தை எண்ணி முடிச்சதும் சரவணன் கிட்ட, இதை பேங்க்ல டெபாசிட் பண்ணிடு, நீ வணிகர் சங்கத்துல போய் அந்த திருவிழாவுக்கு டொனேஷன் கேட்டிருந்தாங்க, அது பணமா வேணுமா பொருளா வேணுமா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வேலை கொடுப்பாரு. பழனிக்கு நிறைய டெலிவரி இருக்கு, நிறைய குடோன்ல மூட்டையெல்லாம் தூக்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு வேலை கொடுப்பாரு. அந்த நேரத்துல சுகன்யா அந்த பக்கம் துணி துவைக்கிறதுக்காக வருவாங்க. அவங்க காதுல இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. பாண்டியன் இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் வேலை சொல்லிட்டு கிளம்பி போயிடுவாரு. சரவணன் பழனி கிட்ட இதோ நான் ரெடி ஆயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிருப்பாரு ரூம்குள்ள. அதுக்குள்ள சுகன்யா வேகமா வந்து பழனி கிட்ட, உங்க மாமா நல்லா மிளகா அரைக்கிறாங்க, அவங்கள பெத்த பிள்ளைக்கு மட்டும் நோகாம வலிக்காம வேலை கொடுக்கறாங்க, உங்களுக்கு மட்டும் கஷ்டமான வேலை கொடுக்கறாங்க, எல்லா பிள்ளைங்களையும் ஒன் போலதான் நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி பாகுபாடு பாக்குறாங்க பாத்தீங்களா? தான் பெத்த பிள்ளைங்கிறதுனால அவங்களுக்கு கஷ்டமில்லாத வேலையும் உங்களுக்கு கஷ்டப்படுற வேலையும் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பழனி எதையுமே ஒத்துக்கவே மாட்டாரு. மாமா கூட இதெல்லாம் யோசிச்சே பார்த்திருக்க மாட்டாரு. சுகன்யா நீ அப்படிலாம் சொல்லாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. சுகன்யா என்ன சொல்வாங்கன்னா, எங்க சொந்தக்காரவங்க வீட்டுக்கெல்லாம் இனிமே டெலிவரின்னு இப்படி வந்து நிக்காதீங்க, எனக்கு அசிங்கமா இருக்குன்னு திட்டிக்கிட்டு இருப்பாங்க. அந்த டயத்துல சரவணன் வெளியில வந்துருவாரு. அவருக்கு அரைக்குறையாதான் காதுல விழும். சுகன்யா கிளம்பி போனதும் பழனிக்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்பாரு. ஒன்றும் இல்லை சரவணா, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம், அதுக்கு என்னையும் சேர்த்து கூப்பிட்டாங்க, நான் வரமாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், அவ்வளோதான், அதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாரு.
சொல்லிட்டு சரவணன் கிளம்பி போயிடுவாரு. பழனியும் கடைக்கு போயிடுவாரு. காலையில வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. பாண்டியன், மீனா, ராஜி, அரசி எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. கோமதி அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பாண்டியன் மீனா கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாரு. என்னப்பா உங்க அம்மா அப்பாவெல்லாம் போய் பார்க்கலையா? அப்பப்போ போய் பாருப்பா, அப்போதானே எப்படி பிள்ளைங்க நல்லா இருக்குது என்ன ஏதுன்னு அவங்களுக்கும் தெரியும், என்ன வேணுமோ என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லுவார். சொல்லிட்டு ராஜியை பார்ப்பாரு. ராஜி கொஞ்சம் டல்லாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அம்மா அப்பாவை பார்க்க முடியலை அப்படிங்கிற வருத்தம் இருக்கும், அது முகத்தில் தெரியும். உடனே வந்துட்டு ராஜி கிட்ட உனக்கு பிடிச்ச அரிசி முறுக்கு வாங்கிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அந்த டயத்தில் ராஜிக்கு ஒரு ஃபோன் கால் வரும். வண்டி வேணும்னு கேட்பாங்க. அதில் ராஜி கஸ்டமர் அட்ரஸ் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு இந்த கிலோமீட்டருக்கு எவ்வளவு, என்ன ரேட்டு எல்லா டீட்டெயிலும் அனுப்புவாங்க. டிரைவருக்கு கால் பண்ணி, அண்ணா நீங்கள் கஸ்டமர் அட்ரஸ் கொடுக்குறேன், அவங்கக்கிட்ட பேசுங்க, நீங்கள் அந்த ட்ரிப்பு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பேசி வேலையை முடிச்சிருவாங்களா. அதை கோமதியும் பாண்டியனும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ராஜி வேக வேகமாக சாப்பிடுவாங்க. கோமதி மெதுவாக சாப்பிடு ராஜி, ஏன் அவசரம் அப்படிம்பாங்க. இல்லை காலேஜுக்கு போனோம்ல அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக சாப்பிட்டுட்டு உள்ளே போய் லஞ்ச் டப்பா எடுக்க போயிருப்பாங்க. அந்த டயத்தில் பாண்டியன் கோமதி கிட்ட, கொஞ்ச நாளாக கதிரை பற்றி கொஞ்சம் கவலையாக இருந்தது, இப்போ அது எனக்கு இல்லை. ஏன்னா எந்த வீட்டில் கணவன் பார்க்குற பிஸ்னஸை மனைவி செய்கிறாங்களோ அங்கே தான் அவன் ஜெயிச்சதா அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவார். இதை கோமதி தப்பாக புரிஞ்சுக்குவாங்க. அவர் என்னைய தான் சொல்கிறாரு, என்னைய தான் குத்தி காட்டி பேசுகிறாரு அப்படிம்பாங்க. அரசியும் மீனாவும் இல்லை அவர் அப்படி பேசலை அப்படின்னு சொன்னாலும் கோமதி ஒத்துக்கவே மாட்டாங்க. அதோட இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சது.